அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், 26 நோன்பு வெற்றிகரமாக இறைவனுடைய நாட்டத்தினால நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நாளைக்கு 27, இன்றைக்கி 27வது நைட்டோடைய ஸ்பெஷல் தொழுகை இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கு ப்ரிப்பரேஷன் ஆகி இன்ஷா அல்லாஹ் போகணும். ஏன்னா இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் நேற்று 25வது நோன்பு பள்ளியில் நோன்பு திறந்தோம். அதே மாதிரி சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. இன்ஷா அல்லாஹ் அந்த 25, 26, 27, 28, 29 நோம்பும் இன்ஷா அல்லாஹ் பள்ளியோட தொடர்புடைய நோம்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அதாவது பள்ளியில் போய் நோன்பு திறந்துக்கலாங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அதே போல் அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி 26வது நோம்பும் பள்ளியில் வந்து திறந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. பசங்க எல்லாம் ரொம்ப ஆரோக்கியமாட்டு டக்கு டக்குன்னு எடுத்து எல்லா விஷயங்களையும், அதாவது இந்த வடை, சம்சா, தண்ணி, கஞ்சியெல்லாம் ரொம்ப நோம்பாளிகளுக்கு ரொம்ப வேகமாக விளம்புனாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நேற்றை விட இன்றைக்கி நல்லா கூட்டம் இருந்தது. ஏன்னா நேற்று பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் குட்டி குருமா நிறைய இருந்தாங்க. ஏன்னா 7-8 வயசு பசங்கள்லேருந்து ஒரு 15 வயசு பசங்களுக்குள்ளே நிறைய குட்டி குருமாஸ் தான் எல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி அதை விட கூட்டங்கள் அதிகமாகவே இருந்தது. இன்றைக்கி பள்ளியில் என்ன ஸ்பெஷல் கொடுத்தாங்கன்னு பார்த்திங்கன்னா, நேற்று வந்து வடையும் சம்சாவும் கொடுத்துருந்தாங்க நோம்பாளிகளுக்கு. இன்றைக்கி வடை, சம்சா, அது போக இன்றைக்கி புரோட்டா, சிக்கன் இதெல்லாம் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி நேற்றை விட கூட்டங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது பார்த்துக்கிடுங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பழைய நினைவுகள் தான் அப்படியே நம்ம உட்காந்து நோன்பு திறக்கும் போது அந்த நினைவுகள் தான் வருது. ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து நோன்பு திறந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷங்கள் இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து நோன்பு திறக்கும் போது அந்த பழைய நினைவுகள்லாம் வந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இங்கே உட்காந்து நோன்பு திறக்கும் போது இந்த பேரிச்சம்பழம்லாம் தின்னுட்டு அந்த பேரிச்சம்பழங்களில் உள்ள கொட்டையால் இறஞ்சி இறஞ்சி அடித்து விளாடுவோம்லாம் பார்த்துக்கிடுங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அதெல்லாம் ஞாபகம் வருது. ஏன்னா நல்லா இருந்தது. ஏன்னா எல்லாருமே வந்தோம், நோம்பாளிகளுக்கு இல்லாத ஹெல்ப்புகள்லாம் பண்ணோம். போய் கஞ்சியெல்லாம் எடுத்து விளம்புனோம். தண்ணி, சம்சா, பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து கடைசியாக நம்மளும் உட்காந்து நோன்பு திறக்கிறது ஒரு தனி சிறப்பு தான். அது எங்கே கிடைக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பள்ளியில் போனால் தான் அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வீட்டில் இருந்தோன்னா அது கிடைக்காது. நாலு செவத்துக்குள்ளே இருக்கும்போது நமக்கு அந்த ஒரு ஹேப்பினஸ்ஸு, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. ஏன்னா பள்ளி நோன்பு திறந்த உடனே ஜமாத்தோட கிடைக்கக்கூடிய அந்த தொழுகை அதெல்லாம் வந்து பள்ளிக்கு போனால் மட்டும்தான் கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்லையும் நல்லா வந்து நமக்கு இந்த ரமலானை வந்து பள்ளியோட நோன்பு திறக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரட்டும். ஏன்னா நிறைய தலைகள் கழிஞ்ச ரமலான் மாதத்தில் இருந்த நிறைய பெரிய தலைகள் எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு வேண்டி துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நோன்பையும் அல்ஹம்துலில்லாஹ் வெற்றிகரமாக முடித்து அதுக்குண்டான நல்ல ஒரு பலனை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தரட்டும்னு நானும் துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. நல்லபடியாக நோன்பை பிடிங்க. பெருநாள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாருக்கும் பெருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.